C S K versus S R H match இன்னைக்கு நடக்க இருக்கு. பிளம்பிங் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. பிளே ஆஃப் நீங்க போவீங்களா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு நாங்க போக போறோங்க அப்படின்ற மாதிரி சூப்பரான தகவலையுமே சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்து யங்ஸ்டரை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுசா ஒருத்தரையுமே இறக்க போறாங்க. இன்னைக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இன்னைக்கு ஜெயிச்சா வந்து பிளே ஆஃப் போக முடியுமா அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் கொஞ்சம் லைக் பண்ணா பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தெரிஞ்சு போயிடும் யார் இன்னைக்கு தோக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த சீசன்ல பாலை ஊற்றி விட்டுறலாம்னு சொல்லிட்டு நேற்று பார்த்தீங்கன்னா ஆர்ஆருக்கு வந்து பாலை ஊற்றி விட்டாங்க. அதே மாதிரி தான் ஆர்சிபி ஊற்றி விட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்கு, பத்தாவது இடத்துல வந்து சிஎஸ்கே இருக்கு. நெட் ரன் ரேட் அடிப்படையில் வந்து ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்காங்க. சிஎஸ்கேக்கு தான் ரொம்பவுமே அடி வாங்கியிருக்கு. சென்னை பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இது எங்க வேலாயுதம் என்ன இல்லை, இது யாருங்க இது அப்படின்ற மாதிரி சென்னை பிச் வந்து முன்ன மாதிரி இல்லை. ஸ்பின்னுக்கு வந்து இடம் கொடுக்க மாட்டேங்குது, திடீர்னு ஃபாஸ்ட் பவுலருக்கெல்லாம் விக்கெட் கிடைக்குது, வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால வந்து இன்னைக்கு வந்து மேட்ச் வந்து டஃப்பாக தான் இருக்கும். இவங்கள்ட்ட பல பிரச்சனைகள் இருந்தால் இவங்கள்ட்டையும் வந்து பல பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது அப்படின்னே சொல்லலாம். இந்த ஸ்குவாட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பிளம்பிங் சொன்ன விஷயத்தை பார்த்துடலாம். அவர் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அவரும் கொடுப்பாரு, ஹசியும் கொடுப்பாரு. ஹசி பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக பேசுவார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஜெயிக்க போகிறோம், என்ன நீ இதெல்லாம் ஒரு மேட்சா அப்படின்ற லெவலில் பேசுவார். சூப்பராக இருக்கும். பிளம்பிங் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொட்டில் அடித்த மாதிரி டக்குனே சொல்லிடுவார். அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து யங்ஸ்டருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க போறேன்னு சொன்னீங்களே, பிளே ஆஃப் போகாமல் இருந்தா வாய்ப்பு கொடுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, யாரா சொன்னது பிளே ஆஃப் நாங்கள் போக மாட்டோம்னு, அடுத்து வர ஆறு மேட்சே நாங்கள் ஜெயிக்கிறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போன தடவை ஆர்சிபி எங்களுக்கு ஒரு ப்ளூ பிரிண்டே போட்டு கொடுத்துருக்காங்க. இப்படிதான் போன வருஷம் ஜெயிக்கிறது வாய்ப்பே இல்லை, ஒரு சதவீதம் கூட இல்லாமல் இருந்தால் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் போனாங்க, எங்களையுமே தள்ளி விட்டு அவங்க தாண்டா போனாங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கு சான்சஸ் இருக்கு, நாங்கள் கண்டிப்பாக ஆறு மேட்சையும் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சொல்ற மாதிரி ஆறு மேட்சையும் ஜெயிக்க ஜெயிச்சு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா டீமும் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். எல்லா டீமுமே பார்த்தீங்கன்னா மேலே இருக்க எல்லா டீமும் சறுக்கணும். இப்போ டெல்லி ஒரு நாலு மேட்ச் தோக்கணும், ஜிடி ஒரு மூணு மேட்ச் தோக்கணும், ஆர்சிபி தோக்க ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க பங்காளிங்க இவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இவங்களோட போட்டிகளும் அவங்களோட போட்டிகளும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்குது. இவங்க ஜிடி கூட போடுறாங்க அப்படின்னா அவங்களும் ஜிடி கூட போடுறாங்க. அப்படி இருக்கும்போது பங்காளி மேலே போனால் பிரச்சனை இல்லை, பங்காளி எல்லா மேட்ச்லையுமே ஜெயிக்கணும் மும்பை, இவங்களுமே எல்லா மேட்ச்லையுமே ஜெயிக்கணும். மேலே இருக்கிற ஒரு சில டீம்கள் பார்த்தீங்கன்னா சறுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே பிரகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கும் ஆசை தான். அந்த மாதிரி நடக்கணும், நடந்துச்சு அப்படின்னா, ஏன்னா பிளே ஆஃப்ல வந்து சென்னை மும்பை அப்படியெல்லாம் இருக்கும்போது சூப்பராகவே இருக்கும். இவங்கெல்லாம் இல்லாத போது வந்து பிளே ஆப்பே என்னடா மும்பை வந்துட்டாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அவங்க தாண்டா கப்பு, வேற யாரா அடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி போயிடும். சென்னை உள்ளே வந்தால் கேமே வேற மாதிரி இருக்கும். அதனால சென்னை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் அண்ட் ஜூன் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா போட்டி வந்து கடுமையாக இருக்கணும், கடுமையாக இருந்தாகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி, அடிச்சுக்கிட்டே இருக்கீங்கடா, நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கடப்பாரடா, ஓஜி கடப்பாரை இல்லாமல் நியூ கடப்பாரை நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் அவங்க மிகப்பெரிய பண்ணுற தவறு என்ன அப்படின்னா, நம்மள்ட்ட தான் பேட்டர்ஸ் இருக்காங்க, விட்டு சாத்தும் அப்படின்னு சொல்லி தூக்கி தூக்கி அடிச்சு பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிடுறாங்க. இவங்களோட ஸ்குவாடை வந்து வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்குவாடில் பொறுத்தளவு பேட்டிங் வந்து சூப்பராகவே இருக்குது, பவுலிங் தான் வந்து மிகப்பெரிய ஒரு குறையாகவே இருக்குது அப்படின்னு தான் சொன்னேன். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முடர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கொண்டு வராங்க அப்படின்ற ஒரு நியூஸ்மே இருக்குது. வியான் முடரை கொண்டு வராங்க. ஏன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டர், சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு நல்லா ஆடக்கூடியவர், அவர் என்னை கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்மே இருக்குது. அவர் கொண்டு வந்தாங்கன்னா ஆல்ரெடி ஓவர்சீஸ் ஸ்லாட் வந்து எல்லாமே ஃபில் ஆயிடுச்சடா. இங்கே டிராவிஸ் ஹெட்டு, கெலாஸ்னு, பேட் கமெண்ட்ஸு, இஷான் மலிங்கா இருக்காங்க. அப்போ யார் மேலே கை வைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா டேரெக்டாகவே இஷான் மலிங்கா நல்லா தான் போட்டுட்டு இருக்காரு. சரி ஒரு ஆல்ரவுண்டரை கூப்பிட்டு வரோம், நீ கொஞ்சம் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தான் உட்கார வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். போன மேட்ச் வந்து உன ஜெயதேவ் உனட்கடை கொண்டு வந்தாங்க, மிகப்பெரிய ஒரு கை கொடுத்து இது பண்ணார், சூப்பராக வந்து விக்கெட்டுமே எடுத்து கொடுத்துருந்தாரு. அதனால அவர் கன்ஃபார்ம் இந்த மேட்ச்ல இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறமேட்டு ராகுல் சகருமே நல்லாவே போடுறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் இவங்க ஓரளவு நல்லா பண்ணாங்க அப்படின்னா அவங்க பவுலிங் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. பேட்டிங் பொறுத்தளவு opening Abhishek and Travis Head நின்று தான் ஆகணும். போன வருஷம் மாதிரி ஏதாச்சும் ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் தேத்தி கொடுக்கணும். அப்புறம் வர அவங்க வந்து நிதிஷ்குமார் இன்ன வரைக்கும் ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸ் ஆடவே இல்லை. இஷான் கிஷன் போன மேட்ச் என்ன நடந்துச்சு நம்மளே பார்த்தோம். ஒரு மேட்ச்சில் மேட்ச் ஹண்ட்ரட் எடுத்தா பத்தாது, ஒரு மேட்ச்சில் ஹண்ட்ரட் அடிச்சிரு, அடுத்த ஒரு ஏழு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு தான் அடிச்சிருக்காரு. அதனால வந்து ரொம்பவுமே மோசமாக இருக்கார். அவருமே எடுத்து கொடுத்து தான் ஆகணும். நிதிஷ்குமார் ரெட்டியாக இருக்கட்டும். அப்புறமேட்டு அங்கித் வர்மா பார்த்தீங்கன்னா அவரால் அடிக்க முடியும், கடைசியில் அஞ்சு ஓவர் இருக்குது அப்படின்ற மாதிரி இறக்கி விட்டோம் அப்படின்னா அவர் நல்லாவே பண்ணி கொடுப்பாரு. ஆனால் பேட்டிங்கை பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை, இவங்க ஆடி ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். பவுலிங்கை பொறுத்தளவு இவங்க வந்து ஜெயதேவ் உனட்கட்டா இருக்கட்டும், ராகுல் சாகரா இருக்கட்டும், சமி நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா டீமுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லியில் ஒரு ஸ்டார்க்கு, ஆர்சிபியில் ஒரு ஹைசல்வுட்டு, மும்பையில் ஒரு போல்டு, அதுக்கப்புறமேட்டு பூம்ரா இருக்க மாதிரி அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் வந்து புவிக்கு அப்புறமேட்டு இவரை தான் நம்புனாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் இல்லாதனால தான் அவங்க டீம் வந்து தோல் தோல்வியில் இருக்குது. ஒரு பேக் டு ஃபார்ம் சகல் மாதிரி கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாகவே அவங்க டீமுக்கு வந்து இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேட்டிங் பவுலிங் பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். பவுலிங் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கணும். பேட்டிங் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் நின்று ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம சென்னை அணிக்கு போனோம் அப்படின்னா சூப்பரான ஒரு டீமை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்தவரை டபுள் பிரேக்ஸோ ஓப்பனிங்கே இறக்கிவிடலாம், அவர் செம்மையாக தான் பர்ஃபார்ம் பண்ணுவார். ஃபஸ்ட்டு நான் என்னோட பிளேயிங் லெவனை சொல்லிடுறேன், அப்புறமேட்டு அவங்களோட பிளேயிங் லெவனை சொல்கிறேன். என்னோட பிளேயிங் லெவனை பொறுத்தவரை என்ன அப்படின்னு கேட்டால் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே அண்ட் பார்த்தீங்கன்னா இவர் ஷேக் ரஷீத், இவங்க ரெண்டு பேர் பண்ணலாம். ஒன் டவுன் வந்து நம்ம டெவல் பிரவிஸ் இறக்கி விடலாம், சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு சிவம் துபே வந்து ஸ்பின்னர் கொண்டு வராங்க அப்படின்னா சிவம் துபே இறக்கி விடலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வன்ஷ் பேடி வந்து நெட்ஸ்லையும் சரி டொமஸ்டிக்லேயும் நல்லா ஒரு பர்ஃபார்ம் பண்ணுறாரு, அவரை நீங்கள் இறக்கி விடலாம். அப்புறமேட்டு ஜேமி ஓவர்டன் நீங்கள் பால் கொடுக்காம பேட்டிங் மட்டும் பண்ண வச்சீங்க அப்படின்னா செம்மையாக பேட்டிங் பண்ணுவார் அவர். அதன் பிறகு நீங்கள் தலை, ஜடேஜா இவங்கெல்லாம் இறக்குனீங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு பேட்டிங் சூப்பராகவே இருக்குது. ஓப்பனிங் வந்து பவர் பிளேயில் வந்து அன்சுல் கம்போஜோ கலீல் அகமது போட்டாங்க நல்லாவே இருக்கும். அங்கே வந்து நூறு அகமதுக்கும் ஓப்பர் கொடு இது கொடுக்கணும். சரி, எங்களுக்கு ஒரு ஒரு ஆல்ரவுண்டரில் வந்து நல்ல ஒரு ஸ்பின் வேணும், வந்து அஸ்வின் மாதிரி இல்லை ஒரு நல்ல வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரேயஸ் கோபால் கூட நீங்கள் போகலாம். அவரும் நல்லா தான் பண்ணக்கூடியவர், நல்லா வந்து ஐபிஎல்ல பண்ணியிருக்காரு. சரி, அவர் இல்லை அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா ஜடேஜா இருக்காரு. பார்ட் டைம் பவுலராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிவம் டூட்டை ஒரு ஒரு ஓவர் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவருமே டபுள் பிரவிஸும் செம்மையாகவே ஸ்பின் போடுவார், அவர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு ஓவர் வாங்கிக்கலாம். அதில் வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங்கை பொறுத்தளவு. கலில் ஏகே வந்து பவர் பிளேயில் போட வைக்கணும். அதுக்கப்புறம் நாதன் எல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பத்திரானாவுக்கு பதிலாக கூட்டு வரணும். பத்திரானாவாக பத்திரமா பார்த்துக்கணும், தயவு செஞ்சு அதெல்லாம் சொல்லாதீங்க. ஏழு மேட்சாக பார்த்தீங்கன்னா அவர் எத்தனை விக்கெட் எடுத்தாருன்னு போயிட்டு எண்ணி பாருங்க, ஒன்றுமே கிடையாது. அவர் இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு. ஆனால் ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த இடத்துக்கு வந்து நாதன் எல்ஸை கூட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டெத்தில் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னே சொல்லலாம். என்னோட பிளேயிங் லெவனை பொறுத்தளவு இதுதான் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இனி டெவல் பிரேவிஸ்க்கே வாய்ப்பு இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவு நடக்க போகுதுன்னு தெரியல. அதே சேம் லெவன் தீபக் ஹூடாவா திருப்பாத்தி இன்னைக்கு ஒரு ஆட்டத்தை போட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவில்லை. என்னை பொறுத்த இவங்களை பொறுத்த வரைக்கும் யார் யார் இருப்பாங்க அப்படின்னா சென்னை பிச்சு அப்படிங்கிறனால அஸ்வின் இருப்பாப்ல, விஜய் சங்கர் இருப்பாப்ல, திடீர்னு ஜேமி ஓவர்டனுக்கு பவர் பிளேல ஓவர் கொடுப்பாங்க. இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆயுஷ் மாத்ரே, ஷேக் ரஷீத்தை தவிர டெவல் பிரவிஸ் இருக்காரா அப்படின்னு சொல்லி தெரியும். டெவல் பிரவிஸ் இருந்தால் சர்ப்ரைஸ் தான். இவங்க மூணு பேர் இருந்தாவே ஓரளவு காப்பாற்றி கொடுப்பாங்க. ஆனால் விஜய் சங்கர், அஸ்வின் இவங்களோட தான் போவாங்க, பத்திரானா இவங்களோட தான் போவாங்க அப்படின்ற மாதிரி தான் என்னோட கணிப்பாகவே இருக்குது. இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த வாழ்வா சாவா கட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா, அது இன்னைக்கு தான். எஸ்ஆர்ஹெச்சோ சிஎஸ்கேவோ ரெண்டு அணியில் ஏதாச்சும் ஒரு அணி வந்து இன்னைக்கு வந்து அஃபிஷியலாகவே பார்த்தீங்கன்னா வெளியில் போயிடும். இன்னைக்கு ஜெயிச்சாலுமே வெளில போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் தான் வந்து அவங்க இருக்காங்க. ஆர்ஆர் ஆல்ரெடி வந்து சோழியை முடிச்சிட்டாங்க. மூன்று மேட்சுகளாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரே கால கடைசி ரெண்டு ஓவரில் அவங்க தோத்துக்கிட்டு இருக்காங்க. சென்னையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இன்டென்ட் இல்லைன்னாங்க, யங்ஸ்டர் இல்லைன்னாங்க, எல்லாமே பண்ணி பார்த்துட்டாங்க. இன்னைக்கு கடைசியாக வந்து வன்ஷ் பேடி டபுள் பிரேவிஸ் இறக்கி விட்டு எதுவும் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களை பொறுத்தளவு சென்னை அணி இதை பண்ணால் ஜெயிக்கும் அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சென்னை அணி பிளேயாக போகிற வாய்ப்பு இருக்கா? உங்களுக்கு முதல்ல நம்பிக்கை இருக்கா? ரசிகர்கள் எல்லாத்துக்கும் பிளம்பிங் சொல்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கா? பிளேயாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ஸ்குவாடோட போனால் கண்டிப்பாக வந்து சில்வர் ஜூப்ளி அடிக்கலாம் அப்படின்ற ஸ்குவாடையும் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.